நம்ம காதல் வெற்றி அடையணுங்கிறதுக்காக நம்ம பெத்தவங்களை பலி கொடுக்க வேணாம் சந்திரன். ப்ளீஸ் என்னை மறந்துடுங்க, விலகி போயிடுங்க. காயத்ரி கைகளை குவித்தாள். கண்ணீர் கோடு கோடாய் கன்னங்களில் இறங்கியது. விளையாடுறியா காயத்ரி? சந்திரன் கோபமாய் கத்தினான். விளையாடல, உண்மையா சத்தியமா சொல்றேன். எனக்கு எங்க அம்மாவும் தம்பியும் தான் முக்கியம். நான் எங்க அம்மா பாத்துக்கிற சூர்யாவை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். கணீர் என்று உச்சரித்தாள் காயத்ரி. தூள் தூளாய் நொறுங்கி போனான் சந்திரன். காயத்ரி, பேசுறது நீதானா? ஆமா. உன்னால என்ன மறக்க முடியுமா காயத்ரி? முடியும். நான் இல்லாம வாழ முடியுமா காயத்ரி? முடியும். காயத்ரி, என் மனசுல நீ தான் இருக்க. இந்த நிமிஷத்துல இருந்து அதை அழிச்சிடுங்க, மறந்துடுங்க. மறக்கிறதுக்கா காதலிச்ச? சந்திரனின் முகமே மாறி போய்விட்டது. கண்கள் கலங்கி சிவப்பாக மாறிவிட்டது. காயத்ரியால் அவனுடைய முகத்தை நேருக்கு நேர் பார்த்து பேச முடியவில்லை. எப்பவும் காதல் வழியும் அவனுடைய கண்களை பார்த்தால் எங்கே தானும் உடைந்து நொறுங்கி கதறி விடுவோமோ என பயமாக இருந்தது. உங்க டாடியால தான் நான் இப்படி பேசுறேன். உங்களை விட்டு விலகி போறேன். உங்களை நான் மறைக்கலனா, விலகி போகலனா எங்க அம்மாவும் தம்பியும் உங்க டாடி கொன்னுருவாரு சந்திரன். சொல்லிவிட வேண்டும் என துடிதுடித்த மனதை சிரமப்பட்டு அடக்கி கொண்டாள். உண்மையை சந்திரனிடம் சொன்னால் அவர் சும்மா இருப்பாரா? தன் டாடியிடம் சண்டைக்கு போவார். பிரச்சனை பெரிதாகும். பிரச்சனை பெரிதானால் சந்திரனின் டாடிக்கு என் மீதுதான் ஆத்திரம் வரும். என்னை பழி வாங்குவதாய் நினைத்து என்னுடைய அம்மாவையும் தம்பியையும் தீர்த்து கட்டிவிட்டால்? அதை நினைக்கவே நடுங்குகிறதே. அது நிஜமாகவே நடந்துவிட்டால் தாங்கும் சக்தி எனக்கு இருக்கிறதா? அழுகை அடக்க பற்களால் உதட்டை கடித்து கொண்டாள். காயத்ரி, நீ பேசல, உன்னை யாரோ இப்படி பேச வச்சிருக்காங்க. மற்றவங்க சொல்லி கொடுத்து பேச அளவுக்கு நான் ஒன்றும் தெரியாத பொண்ணு இல்லை. நானும் படிச்சிருக்கேன். எனக்கும் சுயபுக்தி இருக்கு. இத்தனை வருஷம் என்னை வளர்த்து ஆளாக்கின அம்மாவோட சந்தோஷத்துக்காக தான் நான் இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். காயத்ரி, உன்னோட இந்த முடிவுக்காக பின்னாடி நீ கதறி கதறி அழப்போற. பரவாயில்ல, நீங்க முதல்ல இடத்த காலி பண்ணுங்க. ஏன் என்னை விரட்டுற? என்னை கல்யாணம் பண்ணிக்க போற சூர்யா என்னை தனியா சந்தித்து பேசணுங்கிறதுக்காக பீச்சுக்கு வரதா சொல்லியிருக்கார். அவர் வர நேரம் நீங்க என் பக்கத்துல இருக்கிறது வீணான சந்தேகத்தை ஏற்படுத்தும். எனக்கு நீங்க நல்லது பண்றதா இருந்தா உடனே இங்கேருந்து போயிடுங்க ப்ளீஸ். அவனை விரட்டுவதற்காகவும் அவனுக்கு தன் மீது வெறுப்பு வர வேண்டும் என்பதற்காகவும் தான் பொய் சொன்னாள்.
உன் மேல உயிரையே வச்சிருந்தேன். நிமிஷத்துல எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டியே காயத்ரி. தழுதழுத்தான். குட் பை சந்திரன். சூர்யா வரத்துக்குள்ள போயிடுங்க. சந்திரனுக்கு கன்னத்தில் அறைப்பட்டது போல இருந்தது. அதற்கு மேல் அவளிடம் பேச விருப்பமில்லாதவனாய் வேகமாய் எழுந்தான். உடம்பில் ஒட்டியிருந்த மணலை தட்டி கொண்டு ஸ்பிளண்டர் பிளஸ் நிறுத்தப்பட்டிருந்த இடத்தை நோக்கி திரும்பி பார்க்காமல் கோவமாய் நடந்தான். என்னை மன்னிச்சிடுங்க சந்திரன். எனக்கு உங்களை விட்டு விலகி போறதுக்கு வேற வழி தெரியல. அதனால தான் உங்களோட மனசு கஷ்டப்படுற அளவுக்கு பேசிட்டேன். எப்பவும் என் மனசுல நீங்க மட்டும்தான் சந்திரன் இருப்பீங்க. திரும்பி பார்க்காமல் நடந்து போகிற சந்திரனின் முதுகையே வெறித்தாள். அடுத்த ஜென்மத்திலாவது நாம ஒன்று சேரணும் சந்திரன். கடலை விட காயத்ரியின் மனம் அதிகமாய் கொந்தளித்தது. மன்னிச்சிடுங்க சந்திரன், மன்னிச்சிடுங்க சந்திரன். இதயம் தட தடவென்று துடித்தது. என்னை மறக்க முடியுமா காயத்ரி? நான் இல்லாம வாழ முடியுமா காயத்ரி? சந்திரனின் குரல் காதினுள் ஒலித்தது. இதயத்தை ஈட்டியாய் குத்தி கிழித்தது. முழங்காலில் முகத்தை புதைத்து கொண்டு கதறி கதறி அழத் தொடங்கினாள். சூரியன் முழுமையாய் மேற்கு பக்க வானத்தினுள் மறைந்திருக்க நன்றாக இருள் பரவ ஆரம்பித்தது. அதே பீச்சில் சற்று தள்ளி ஒரு படகு மறைவில் அமர்ந்திருந்தார்கள் அந்த நான்கு இளைஞர்களும். நான்கு பேருமே தடித்தடியாய் இருந்தார்கள். குடித்த போதையில் வெகு நேரமாய் காயத்ரியையே உற்று கவனித்துக் கொண்டிருந்தார்கள். தூரமாய் நின்று பார்வையாலேயே விழுங்குபவர்கள் சந்திரன் நகர்ந்ததும் உற்சாகமானார்கள். நன்றாக இருட்டிய பிறகு கூட அங்கிருந்து எழாமல் கடலையே வெறிக்க பார்த்து கொண்டிருந்தாள் காயத்ரி. அவளுடைய பேரழகு அந்த நான்கு தடியர்களையும் பெருமூச்சு விட வைத்தது. டேய், கிளி ஒன்று தனியா நிக்குது, வாங்கடா ஓடி பிடிச்சு விளையாடலாம். நரம்புகள் சூடேற நான்கு பேரும் காயத்ரியை நோக்கி நடந்தார்கள். நல்ல இருள். காயத்ரி கூச்சலிட்டாலும் யாருடைய காதிலும் விழாத அளவுக்கு கடல் இரைச்சலிட்டது. அக்கம் பக்கத்திலும் யாரும் இல்லை. அந்த இடமே வெறிச்சோடி கிடக்க நான்கு பேரும் காயத்ரியை நெருங்கினார்கள். நன்றாக இருட்டி விட்டதே, மணியும் ஆகிவிட்டதே, அம்மா எனக்காக கவலையோடு காத்திருப்பாளே. காயத்ரி பதப்பதப்பாய் எழுந்தாள். ஏன் கண்ணு எழுந்துட்ட? அதுக்குள்ள என்ன அவசரம்? இரு, எங்க கூட கொஞ்ச நேரம் விளையாடிட்டு போகலாம் என்றபடியே காயத்ரியை சுற்றிலும் வட்டமாய் அந்த நான்கு பேரும் நின்றார்கள். காயத்ரிக்கு வியர்த்தது. சுமோ கார் மோதிய வேகத்தில் சாலையோரமாய் போய் குப்புற விழுந்தான் ஆனந்தன். தோள்பட்டையிலும் முன் நெற்றியிலும் பகுதியிலும் நல்ல அடி. நெற்றி பகுதியில் சதை பீத்து ரத்தம் வழிய தொடங்கியது. கால் முட்டிலும் முழங்காலிலும் நன்றாக சிராய்ப்பு ஏற்பட்டு திகுதிகுவென்று எரிய தொடங்கியது. ஆனந்தன் மீது மோதிய சுமோ கார் ஓரங்கட்டி நிறுத்தப்பட்டது.
அதை ஓட்டி வந்த கோட் ஷூட் அணிந்த பெரியவர் பதற்றத்தோடு கீழே இறங்கினார். ஆனந்தன் வலியில் முணங்கியபடியே மெல்ல எழுந்தான். அதற்குள் ஒரு கூட்டமே கூடிவிட்டது. விறுவிறுட்டென்று நகர்ந்து கொண்டிருந்த வாகனங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக நிறுத்தப்பட்டன. ஆட்டோக்காரன் ஓடிப்போய் ஆனந்தனை தூக்கி விட்டான். அறிவிருக்காயா உனக்கு? கார்ல ஏறிட்டு கண்ணே தெரியாமலா போயிடுவ? திமிரு, பணக்கார திமிரு. ஆளாளுக்கு அந்த பெரியவரை சபிக்க அவரோ மிகவும் பணிவாய் கனிவாய் குரலில் பேசினார். I am very sorry. உன்னோட சாரியை தூக்கி சாக்கடையில போடியா? உயிர் போயிருந்தா திரும்ப கொடுக்க முடியுமா உன்னால? ஆனந்தன் மீதுதான் தவறு. அவன் கவனக்குறைவாக இருந்ததால் தான் சுமோ கார் அவன் மீது மோதியது. இருந்தாலும் சுமோ காரை ஓட்டி வந்த பெரியவர் தான் வேண்டுமென்றே மோதியது போல் எல்லோரும் திட்டி தீர்க்க, அத்தனை வழியிலும் ஆனந்தன் கூட்டத்தினரை பார்த்து கையை ஆட்டினான். யாரும் அவரை ஒன்றும் சொல்லாதீங்க. தப்பு என் மேலதான். நான் தான் ஏதோ சிந்தனையில அவரோட கார் மேல போய் எழு விழுந்துட்டேன். நெற்றியில் விழுந்த ரத்தத்தை துடைத்து கொண்டான். அடிப்பட்டவனே வேணாம் விட்டுடுங்கன்னு சொல்றான். நமக்கு என்ன வந்தது? இந்த கலிகாலத்துல நல்லதுக்கே காலம் இல்லை. ஆள் ஆளுக்கு முணங்கியபடியே கலைந்தார்கள். அந்த பெரியவர் ஆனந்தனை நெருங்கி வந்தார். தம்பி, நல்ல வேளை என்னை காப்பாத்துன. இல்லாட்டி ஜனங்க என்னை திட்டியே சாகடிச்சிருப்பாங்க என்றார் நன்றி உணர்ச்சியோடு. ஆனந்தனின் நெற்றி பகுதியில் வழிந்த இரத்தத்தை தனது கைக்குட்டையினால் துடைத்து விட்டார். தம்பி வாப்பா, ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் மருந்து வச்சுக்கலாம். அதெல்லாம் வேணாம் சார், நீங்க கிளம்புங்க. அமெரிக்காவில் இருந்து என் பொண்ணு இன்னைக்கு வரா. இந்நேரம் ஏர்போர்ட்டில் வந்து இறங்கியிருப்பா. அவளை கூட்டி வர்றதுக்காக தான் வேகமாக போய்கிட்டு இருந்தேன். அதனால தான் உன் மேலே மோதிட்டேன். உன்னை இந்த நிலைமையில விட்டுட்டு போக மனசு வரல. வந்து கார்ல ஏறுப்பா. லேசான அடிதான், நானே ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறேன். நீங்க போங்க சார். அந்த பெரியவர் எவ்வளவோ வற்புறுத்தியும் ஆனந்தன் அவனுடைய காரில் ஏற மறுத்துவிட்டான். தன்னுடைய கோட் பாக்கெட்டினுள் கையை விட்டு இருநூறு ரூபாய் நோட்டுகளை வெளியே எடுத்து ஆனந்தனின் கையில் திணித்தார். இத ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுக்க தம்பி, நான் வரேன். விறுவிறு என்று சுமோ காரில் ஏறி அதை கிளப்பினார். அவர் கொடுத்து விட்டு போன நூறு ரூபாய் தாள்கள் இரண்டையும் திகைப்பாய் பார்த்தான் ஆனந்தன். அவர் பணம் கொடுப்பார் என்று எதிர்பார்க்கவே இல்லை. அப்போதைக்கு இந்த இருநூறு ரூபாய் இரண்டாயிரம் மாதிரி. அந்த பணத்தை வைத்து இரண்டு நாட்கள் கடத்தி விடலாம். ஆனந்தனுக்குள் சின்னதாய் நம்பிக்கை துளிர்த்தது. முதலில் ஏதாவது சாப்பிடலாம், பிறகு நிகிலாவை தேடத் தொடங்க அலைப்பாய்ந்தது.
காயத்ரிக்கு வேர்த்தது. இதயம் பயத்தில் விம்மியது. அழகிய கண்களில் திகில் பரவ அந்த நான்கு தடியர்களையும் அதிர்ச்சியாய் பார்த்தாள். நீ நீங்கெல்லாம் யாரு? தொண்டைக்குள் வார்த்தைகள் சிக்கிக் கொண்டது. உன்னோட மச்சான்கள். விவகாரமாய் சிரித்தபடியே நான்கு பேரின் ஒருவன் காயத்ரியின் தோள் மீது கையை வைத்தான். இன்னொருவன் இடுப்பில் கையை வைத்தான். நான் அந்த மாதிரி பொண்ணு இல்லை, மரியாதையா கையை எடுங்க, எட்டி போயிடுங்க. அவர்கள் விரல் பட்ட இடம் சுரீரென்று சீறினாள் காயத்ரி. கையை எடுக்கலனா என்ன பண்ணுவ? செருப்பாலேயே அடிப்பேன்டா. காயத்ரி தன் காலில் கடந்த செருப்பை கழற்ற முயற்சித்தாள். எங்கே அடிப்பாக்கலாம்? ஒருவன் காயத்ரியின் கையை பற்றி முறுக்கினான். அணிந்திருந்த கண்ணாடி வளையல்கள் தூள் தூளாய் நொறுங்கி சிதறியது. உன்ன மாதிரி கோவப்படுற பொண்ணுங்களை நான் எங்களுக்கு தான் ரொம்ப பிடிக்கும். கொண்ட மீனாட்டம் கண்ணு, ஊட்டி ரோஜா வாட்டம் உதடு, பெங்களூர் தக்காளி மாதிரி கன்னம், ஊத்துக்குளி வெண்ணெயில பண்ணினது மாதிரி உடம்புன்னு ஆள் அம்சமா இருக்க நாங்க இன்னைக்கு நரி முகத்துல முழிச்சிருக்கோம். வெகு பண்ணிக்காம வாடி, நேரத்தை வீணாக்காதே கண்ணு. நான்கு பேரில் ஒருவன் காயத்ரியை சேர்த்து அணைக்க முயன்றான். யாராவது என்னை காப்பாத்துங்களேன். காயத்ரி தொண்டை கிழிய அலறினாள். கடலின் கடுமையான சீற்றத்திற்கு முன்னே அவளுடைய அலறல் எடுபடவில்லை. தன்னை இறுக்கி அணைத்தவனின் தோள்பட்டை தன் பலம் கொண்ட மட்டும் வெறியோடு ஒரு கடி கடித்தாள். அவன் அலற காயத்ரி சுதாரித்து கொண்டு அங்கிருந்து தடதடவென்று ஓடத் தொடங்கினாள். பிடிங்கடா அவள. நான்கு பேரும் ஓநாயின் பசியோடு அவளை துரத்த ஆரம்பித்தார்கள். கடல் பாட்டுக்கு எந்த கவலையும் இல்லாமல் சீறிக்கொண்டு இருந்தது. கையில் இருந்த இருநூறு ரூபாய் ஐம்பது ரூபாய்க்கு வயிறு முட்ட சாப்பிட்டான் ஆனந்தன். பிறகு திருமூர்த்தி பேரிலோ நிகிலா பேரிலோ ஏதேனும் நிறுவனங்கள் இருக்கிறதா என சென்னை நகரில் தேடி அலைந்தான். தோசை கல்லாய் சுட்ட தார்சாலையில் கால்களில் செருப்பு கூட இல்லாமல் பித்து பிடித்தவனைப் போல நடந்து கொண்டிருந்தவனை எல்லோரும் பைத்தியத்தை பார்ப்பது போல பார்த்தார்கள். எங்கே இருக்கிறாய் நிகிலா? உன்னை பற்றி யாரிடம் விசாரிப்பேன் நிகிலா? நீயும் நானும் சேர்ந்து எடுத்துக்கொண்ட ஒரே ஒரு போட்டோ கூட என்னிடம் இல்லையே. உன்னுடைய போட்டோ இருந்தாலாவது யாரிடமாவது காட்டி விசாரிக்கலாம். அதற்கும் வழியில்லாமல் போய்விட்டதே. ஏக்கத்தோடு நடந்தான். பகல் முழுக்க அலைந்து திரிந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. கால் பாதங்கள் இரண்டும் கொப்பளித்திருந்தது. வீண் வீண் என்று வலித்தது. சென்னையில் திருமூர்த்திக்கு சொந்தமான ஏகப்பட்ட நிறுவனங்கள் இருந்தது. நிகிலாவின் பேரிலேயே இரண்டு மூன்று நிறுவனங்கள் இயக்கி வந்தாலும் ஆனந்தன் அலைந்து திரிந்த பகுதியில் எந்த நிறுவனமும் இல்லை. அதனால்தான் அவனால் கண்டுபிடிக்க இயலவில்லை. சாயங்கால பொழுது கரைய கரைய இரவு பொழுது நெருங்க நெருங்க ஆனந்தனுக்குள் அந்த வினவ விஸ்வரூபம் எடுத்தது.
இரவு பொழுதை எங்கே கழிப்பது? லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குவதற்கெல்லாம் என்னிடம் பணம் இல்லையே. ஒரு ராத்திரிக்கே ஐநூறு ரூபாய் மேல் கேட்பார்களே. கவலை வாட்டி வதைக்க திடீரென்று அந்த யோசனை தோன்றியது. பேசாமல் பீச்சுக்கு போய் தங்கிவிட்டால் என்ன? விடியும் வரை ஏதேனும் ஒரு படகு மறைவில் படுத்திருக்கலாம். விடிந்ததும் அங்கேயே குளித்துவிட்டு மறுபடியும் நிகிலாவை தேடி அலையலாம். டவுன் பஸ்ஸில் ஏறி பீச் ரோட்டில் வந்து இறங்கினான். நன்றாக இருட்டத் தொடங்கியது. மணி எட்டுக்கு மேல் ஆகிவிட்டது. இரண்டு பொட்டலம் சுண்டல் வாங்கி சாப்பிட்டான். மணலில் கால்கள் புதைய புதைய அலைகளில் கால்கள் நனைய நனைய ஒதுக்குப்புறமாய் இடம் தேடி நடந்தான். கண்களை மூடினான். உறக்கமே வரவில்லை. கடலில் இரைச்சல் அதிகமாக இருந்தது. ஈர பிசுபிசுப்பான உப்புக்காற்று தலைக்கேசத்தை கலைத்து விளையாடியது. நிகிலா, நீ எங்கே இருக்கிறாய்? தனக்குத்தானே கேட்டுக்கொண்டான். அப்பொழுது கடலில் இரைச்சலையும் தாண்டி என்னை யாராவது காப்பாத்துங்களே என்ற காயத்ரியின் அலறல் சற்று தள்ளி இருட்டான பகுதியிலிருந்து கேட்டது. விருட்டென எழுந்தான் ஆனந்தன். சப்தம் வந்த திசையை நோக்கி வேகமாய் நடந்தான். பீச் மணலில் காயத்ரியால் ஓட முடியவில்லை. சேலை தடுக்கி கீழே விழுந்தாள். அந்த நான்கு பேரும் குபீரென்று காயத்ரி மீது பாய்ந்தார்கள். திமிரிக் கொண்டு எழ முயன்றவளை ஒரே அமுக்காய் அமுக்கினார்கள். ஏண்டி எங்களை ஏமாத்த பாக்குற? நான்கு பேரில் ஒருவன் காயத்ரியின் கன்னத்தில் ஓங்கி ஒரு அறை விட்டான். கண்களில் பூச்சி பறக்க சுருண்டு விழுந்தாள் காயத்ரி. முத்தம் கொடுக்க வேண்டிய கன்னத்துல அறைவிட வச்சிட்டியே கண்ணே! செல்லமாய் கொஞ்சியபடியே காமத்தோடு அவளை முத்தமிட குனிந்தான் ஒருவன். சீ நாய்ங்களா! காயத்ரி திமிறினாள். அதற்குள் ஆனந்தனும் அந்த இடத்தை நெருங்கி விட்டான். என்ன கொடுமை இது? நான்கு பேர் ஒரு பெண்ணை சீரழிக்க முயற்சிக்கிறீர்களே. இவனுங்களை எல்லாம் விடக்கூடாது. கண்ட துண்டமாய் வெட்டி கடலில் எறிய வேண்டும். ஆனந்தனின் நரம்புகள் கோபம் படர்ந்தது. காயத்ரியை முத்தமிடுவதற்காக குனிந்தவனின் பிடரி முடியை கொத்தாக பற்றி இழுத்து முகத்தை தன் பக்கமாய் திருப்பி தன்னுடைய பலம் கொண்டு மட்டும் கையை உயர்த்தி ஒரு குத்து விட்டான். மூக்கில் குத்துப்பட்டு அவன் நிலை தடுமாற காயத்ரியை விட்டுவிட்டு மற்ற மூன்று பேரும் ஆனந்தனின் மீது பாய்ந்தார்கள். யாருடா நீ? உங்க அப்பன். ஆக்ரோஷத்தோடு காலை உயர்த்தி ஆனந்தன் மூன்று பேரில் ஒருவனுடைய இடுப்பிற்கு கீழே உதைவிட்டான். தடுக்க வந்தவனின் முகத்தில் முஷ்டியை மடக்கி குத்துவிட்டான். அம்மா! அவன் சுருண்டு விழ மற்ற இருவரையும் பிடித்து ஒருவன் நெற்றியில் இன்னொருவன் நெற்றியை நச்சென்று மோதினான். இருவரும் அலறினார்கள். அதே போல மறுபடியும் இன்னொரு தடவை மோதினான்.
நான்கு பேரும் குடித்துவிட்டு இருந்ததால் ஆனந்தனின் தாக்குதலை சமாளிக்க முடியாமல் விட்டால் போதுமென்று ஆளுக்கொரு திசையில் இருளை கிழித்து கொண்டு ஓடினார்கள். எல்லாவற்றையும் நம்ப முடியாமல் பார்த்து கொண்டிருந்த காயத்ரியின் உடம்பு கோழி குஞ்சாய் நடுங்கியது. நீங்க மட்டும் வராம போயிருந்தா அந்த பாவிங்க என்ன சீரழிச்சுப்பானுங்க. கரப்பட்ட உடம்போடு வீட்டுக்கு போக முடியாம நானும் கடல்ல விழுந்து செத்திருப்பேன். தழுத்தழுப்பாய் வார்த்தைகளை உதிர்த்தாள் காயத்ரி. ஆனந்தன் அவளை ஏற இறங்க பார்த்தான். ரொம்ப அழகா இருக்கீங்க, படிச்ச பொண்ணா தெரியுறீங்க. தனியா வந்து இருட்டுற வரைக்கும் இங்க உட்கார்ந்துருக்கலாமா? கோபமாய் பேசினான். தனியா வந்தது தப்புதான். இனி ஜென்மத்துக்கும் இந்த பக்கமே வரமாட்டேன் என்றபடியே அவன் பின்னால் நடந்தாள். பீச்சின் ஒதுக்குப்புறமான இடத்திலிருந்து இருவரும் வெளிச்சமான இடத்திற்கு வந்திருந்தார்கள். சார், உங்களோட பேரு என்னன்னு தெரிஞ்சுக்கலாமா என்றாள் காயத்ரி. என் பேரு ஆனந்தன், ஊரு கோத்தகிரி. இங்க சென்னையில ஒரு நண்பனை தேடி வந்தேன். அவனை கண்டுபிடிக்க முடியல. லாட்ஜில் ரூம் எடுத்து தங்குற அளவுக்கெல்லாம் என்கிட்ட பணம் இல்லை. விடிற வர ஓசியில படுத்துக்கிறதுக்காக தான் பீச்சுக்கு வந்தேன். அப்போதான் உங்களை அந்த நாலு பேரும் துரத்துனதை பார்த்தேன். ஓடி வந்து அவனுங்களை அடிச்சு துரத்துனேன். படபடவென்று ஒப்புவித்தான். என்னோட மானத்தை காப்பாத்தின உங்களை என்னால் மறக்கவே முடியாது. உங்களுக்கு நான் ஏதாவது உதவி செஞ்சே ஆகணும் என்றவள் சட்டென்று அந்த வார்த்தை சொன்னாள். உங்களுக்கு அப்செக்ஷன் இல்லைன்னா உங்களோட நண்பனை கண்டுபிடிக்கிற வரைக்கும் எங்க வீட்லேயே வந்து தங்கிக்கங்களேன். மினுக்கென நிமிர்ந்தான் ஆனந்தன்.